பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். காத்தான்குடி இணைய சமூகம் நடத்துகின்ற காத்தான்குடி இன்ஃபோ இணையதள வாசகர்கள் அனைவருக்கும் புனித ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். புனித ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள் தினத்தை முன்னிட்டு காத்தான்குடி இன்ஃபோ வழங்குகின்ற விசேட பெருநாள் நிகழ்ச்சியினை நீங்கள் கேட்டு மகிழலாம். அந்த வகையிலே முதலாவதாக பெருநாள் தக்பீர், அதே போன்று பெருநாள் பற்றிய கசீதா, பெருநாள் பற்றிய தியாக திருநாள் தொடர்பான கவிதை. இந்த கவிதையினை வழங்குகின்றார் காத்தான்குடி கவிஞர் எம் ஜுனைதீன் அவர்கள். அதே போன்று காத்தான்குடி இஸ்லாமிய வழிகாட்டு நிலையத்தின் தலைவர் மௌலவி AM Aliyar Riyali அவர்களின் பெருநாள் பற்றிய சிறப்பு பேச்சு ஆகிய நிகழ்ச்சிகளை நீங்கள் இதனூடாக பார்த்தும் கேட்டும் மகிழ்ந்து கொள்ளலாம். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியினை நாங்கள் ஒளிப்பதிவு செய்வதற்கு காரணமாக இருந்த காத்தான்குடி பிரதான வீதி செய்குல் ஃபலாஹ் வீதியிலே இருக்கின்ற ரூபவாகினி ஸ்டூடியோ உரிமையாளர் சகோதரர் MIM Asmin அவருக்கும் காத்தான்குடி இன்ஃபோ பணிப்பாளர்கள் அதனுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த கட்டத்திலே நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். புனித தியாக திருநாளாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை வலியுறுத்துகின்ற இந்த தியாக பெருநாளிலே சகலரும் நாங்கள் சகலருக்கும் காத்தான்குடி இன்ஃபோ சார்பிலே புனித ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஈத் முபாரக். நன்றி.
الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، سبحان الله بكرة وأصيلا. لا إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده وصدق وعده ونصر عبده وعز جنده وهزم الأحزاب وحده. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أول بيت الله أسس في الأرض المباركة. أول بيت الله أسس في الأرض المباركة. توبع جميع الأنبياء والملائكة. توبع جميع الأنبياء والملائكة. بادر يا خان الحاج في الأمور الكاملة. بادر يا خان الحاج في الأمور الكاملة. فز بإقدار التلفظ لبيك الله لبيك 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 لبيك. اللهم لبيك اللهم لبيك اللهم لبيك. أنتم عبد الله دعواكم إليه مجابة. أنتم عبد الله دعواكم إليه مجابة. نرجو الله عز وجل حجا ذا مقبولا. نرجو الله عز وجل حجا ذا مقبولا. زر الله حبيب الله بلغوا سلامنا. زر الله حبيب الله بلغوا سلامنا. ادعو إلى أوطانكم كمثل الطفل الحالسة. لبيك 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 لبيك. اللهم لبيك اللهم لبيك اللهم لبيك.
லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தியாகத்தால் மலர்ந்த திருநாளே ஹஜ் பெருநாள். பாலைவனமாயிருந்த பதிமக்கா சோலையென நிலை பெற்று போனதுவோ நபிகளார் இப்ராஹிம் விலைமதி கொண்ணாத வித்திட்ட தியாகத்தால் அலை அலையாய் அணிதிரள அவர் தியாகம் ஆகிற்று. பாலைவனமாயிருந்த பதிமக்கா சோலையென நிலை பெற்று போனதுவோ நபிகளார் இப்ராஹிம் விலைமதி கொண்ணாத வித்திட்ட தியாகத்தால் அலை அலையாய் அணிதிரள அவர் தியாகம் ஆயிற்று. இறைவனது கட்டளைக்கு இசைந்து செய்த தியாகத்தால் பறைசாற்றும் அளவுக்கு பதிந்துள்ளார் மனமெல்லாம். கரையில்லா உளத்தோடு கலீலுல்லாஹ் இப்ராஹிம் இறைவனுக்காய் செய்த பணி இதயத்தை தொடுகிறது. அந்த மக்கத்துப்பதியில் அல்லாஹ்வின் கட்டளைக்காய் சொந்த பந்தம் இல்லாத சொட்டும் துணை ஏதுமின்றி சிந்தனைக்கு அப்பாற்பட்டு சிரம் தாழ்த்த முனைந்தார்கள். விந்தைகளாய் அதிசயிக்க விட்டேதான் சென்றுள்ளார்கள்.
மனைவி ஹாஜராவினையும் மழலை இஸ்மாயிலையும் துணைகள் ஏதும் இல்லாது தூயோனை நம்பிவிட்டார். இணையில்லா அல்லாஹ்வின் இதமான உதவியது அணை போட முடியாமல் அவனியிலே இறங்கியது. விம்மும் குரல் கேட்டு வியந்தார்கள் அன்னை ஹாஜர். ஜம்ஜம் ஊற்று அது சுரந்தோடி வந்ததுவே. தும்மும் கனப்பொழுதில் தூய இறை யோனுதவி நம்ப முடியாத வண்ணம் நானிலத்தில் இறங்கியது. அறைகூவல் விடுத்திட்ட ஆட்சியாளர் நும்ரூதின் உறைவாளுக் கஞ்சாது உண்மையினை உரைத்து நின்று இறைவனுக்காய் செய்திட்ட இனிய தியாகங்களுக்காய் முறைகட்டு மூட்டிட்ட முழு நெருப்பு குளிர்ந்ததுவே. அன்பதனை ஒதுக்கிவிட்டு அல்லாஹ்வின் கட்டளைக்காய் தன் மகனான் இஸ்மாயிலை தான் அறுத்து பலியிடவே தன் கையால் கத்தி தூக்கி தியாகித்து துணிந்தார்கள். இன்முகம் கண்டிறைவன் இறக்கினான் ஆடு ஒன்றை. அன்பதனை ஒதுக்கிவிட்டு அல்லாஹ்வின் கட்டளைக்காய் தன் மகனார் இஸ்மாயிலை தான் அறுத்து பலியிடவே தன் கையால் கத்தி தூக்கி தியாகித்து துணிந்தார்கள். இன்முகம் கண்டிறைவன் இறக்கினான் ஆடு ஒன்றை. நாம் எங்கே இருக்கின்றோம் நபி செய்த தியாகத்தில்? இம்மி அளவும் செய்ய இதயத்தில் இடமின்றி விம்மிப் பெருமூச்சு விடும் வயது வந்த குமர்களிடம் கம்மியென அறிந்து கொண்டால் கல்யாணம் நிறுத்துகின்றோம். மரணித்து போய்விட்டால் மரகணமே எது நடக்கும்? பரந்திட்ட இப்பதியை பண்புடனே நேசித்தே இரக்கமே இல்லாது நாம் இன்னல்கள் அடுத்தவர்க்கு குரங்கினை போல் கொடுத்து குதர்க்கமே புரிகின்றோம். தியாகத்தால் மலர்ந்த இந்த திருநாளில் உறுதி பூண்டு வியாபித்து நிற்கின்ற வீம்பு தனமாற ஓயாது ஒன்று கூடி ஒற்றுமைக்கு வித்திடுவோம். காயாத பசுமையாக கட்சி திருநாள் வழிதரட்டும். தியாகத்தால் மலர்ந்த இந்த திருநாளில் உறுதி பூண்டு வியாபித்து நிற்கின்ற வீம்பு தனம் மாற ஓயாது ஒன்று கூடி ஒற்றுமைக்கு வித்திடுவோம். காயாத பசுமையாக ஹஜ் திருநாள் வழிதரட்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله محمد وآله وصحبه أجمعين. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்களை அனைத்து முஸ்லிம்களுக்கும் தெரிவித்துக் கொள்வதில் மிக மன மகிழ்ச்சி அடைகின்றேன். இஸ்லாமிய பெருநாட்கள் முஸ்லிம் சமூகத்தை ஒற்றுமையும் முஸ்லிம் சமூகத்துக்கு ஒற்றுமையையும் ஐக்கியத்தையும் போதிப்பதற்காக வந்த பெருநாட்கள். ஈதுல் ஃபித்தர் நோன்பு பெருநாளும் ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜி பெருநாளும் முஸ்லிம் சமூகத்துக்காக இறைவனால் வழங்கப்பட்ட இரண்டு முக்கியமான பெருநாட்களாகும். இந்த இரண்டு பெருநாட்களிலேயும் செய்யப்படக்கூடிய மிக பிரதானமான கிரிகைகள்தான் ஈதுல் ஃபித்ர் அன்று நாங்கள் ஃபித்ரா என்ற அந்த சதக்காவை கொடுப்போம். ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜி பெருநாள் தினங்களில் குர்பான் கொடுக்குகின்ற அந்த பிரதானமான இரண்டு அமல்களும் முஸ்லிம் சமூகத்துக்கு மத்தியில் அவர்கள் ஐக்கியத்தையும் ஒற்றுமையையும் பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுக்கு மத்தியிலே காருண்யம், இரக்கம், அன்பு, பாசம் திகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த இரண்டு அமல்களும் அவர்களுக்கு சுன்னத்தாகவும் கடமையாகவும் ஆக்கப்பட்டுள்ளதை நாங்கள் அவதானிக்கின்றோம். ஆகவே இந்த பெருநாட்கள் எங்களுக்கு போதிக்கின்ற மிக முக்கியமான பாடம், முஸ்லிம் சமூகம் ஐக்கியமாக இருக்க வேண்டும். அரசியல் ரீதியாக, மார்க்க ரீதியாக, இன்னும் வேறுபட்ட காரணங்களுக்காக வேண்டியெல்லாம் பிரிந்து சின்னாபின்னமாக கூடாது என்பதை வலியுறுத்தி நிற்பதை நாங்கள் காணுகின்றோம். குறிப்பாக ஹஜ்ஜுடைய காலத்தில் ஹஜ்ஜுக்காக செல்கின்ற ஹாஜிமார்கள் ஒரே ஆடையில் அனைவர்களும் அந்த முஸ்லிம் ஐக்கியத்தை, இஸ்லாமிய ஒற்றுமையை வலியுறுத்துகின்ற பிரதானமான அமல்களை அங்கு ஒன்று கூடி செய்வதை நாங்கள் காணுகின்றோம். அதே நிலை முஸ்லிம் சமூகத்திலே ஹஜ்ஜுக்கு செல்லாத மக்கள் மத்தியிலும் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நாங்களும் இன்று ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே முஸ்லிம் சமூகம் எப்பொழுதும் ஐக்கியமாகவும் ஒற்றுமையாகவும் சிறப்பாக திகழ வேண்டும் என்பதை நாம் இன்றைய ஹஜ்ஜி பெருநாள் பாடமாக எடுத்துக்கொள்வோமாக. அல்லாஹ் நம் அனைவர்களையும் அவனது நல்லவர்களில் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.